வணக்கம், நான் எம் முர்ஷிதா, தேர்ட் பிசிஏ. இன்றைய தலைப்பு: லீக் ஆகிறதா காஸ் சிலிண்டர்? பரிசோதிக்கும் லீக் டிடெக்டர் கருவி. வீடுகளின் சமையல் காஸ் சிலிண்டர் டெலிவரி செய்யும் போது வாஷர் வால்வு சரியான இருக்கிறதா என்பதை சரிபார்க்கும் லீக் டிடெக்டர் எனப்படும் சோதனை கருவிகளை தன் ஊழியர்களுக்கு இந்தியன் ஆயில் நிறுவனம் வழங்கியுள்ளது. தமிழகத்தில் பொதுத்துறையை சேர்ந்த இந்தியன் ஆயில் நிறுவனத்திற்கு ஒன்று புள்ளி முப்பத்தி ரெண்டு கோடி வீட்டு சமையல் காஸ் சிலிண்டர் வாடிக்கையாளர்கள் உள்ளனர். வீடுகளுக்கும் பதினாலு புள்ளி இருபது கிலோ எடையிலும், ஓட்டல் உள்ளிட்ட வணிக பயன்பாட்டிற்கு பத்தொன்பது கிலோ எடையும் சமையல் காஸ் சிலிண்டர்கள் டெலிவரி செய்யப்படுகின்றன. சில சிலிண்டர்களின் ரெகுலேட்டர் இணைக்கக்கூடிய இடத்தில் உள்ள வாஷர் வால்வு சரியாக பொருத்தப்படாத நிலையில் காஸ் கசிவு ஏற்படுகிறது. இதை தவிர்க்க டெலிவரி செய்யும் போது வாஷர் வால்வு சரியாக இருக்கிறதா என்பதை பரிசோதித்து தருமாறு ஊழியர்களை எண்ணெய் நிறுவனங்கள் அறிவிக்கின்றன. அவர்களும் கைகளால் பரிசோதிக்கின்றனர். அதில் துல்லியமாக காஸ் கசிவு ஏற்படுவதை கண்டறிய முடிவதில்லை. இந்நிலையில் வாஷர் வால்வு சரியாக சரியாக இருக்கவும் இந்தியன் ஆயில் நிறுவனம் வழங்கியுள்ளது. அதன்படி வால்வு லீக் டெஸ்டர் என்ற சோதனை கருவியை சிலிண்டரில் ரெகுலேட்டர் இணைக்கும் இடத்தில் பொருத்த வேண்டும். வால் வால்வு பின் சரியாக பொருந்தாமல் இருந்தால் கருவியின் உள்ள முள் நகர்ந்து வரும். இதேபோல ரிங் லீக் டிடெக்டார் கருவியை சிலிண்டர் மேல் பொருத்த வேண்டும். வாஷர் சரியாக இல்லை எனில் முள் நகர்ந்து வரும். வாஷரும் வால்வும் நல்ல நிலையில் இருந்தால் முள் நகர்ந்து வராது. இது குறித்து இந்தியன் ஆயில் அதிகாரி ஒருவர் கூறியதாவது: வீடுகளின் ஊழியர்கள் சிலிண்டரை டெலிவரி செய்து விட்டு வந்த பின் வாடிக்கையாளர்கள் வாஷர் வால்வு சரியில்லை என்று புகார் தருகின்றனர். இதை தவிர்க்க ஊழியர்களுக்கு இரு தனித்தனி சோதனை கருவிகள் வழங்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு வீட்டிலும் சிலிண்டர் டெலிவரி செய்யும் போது சோதனை கருவிகளை பயன்படுத்தி காஸ் கசிவு இல்லை என்பதை உறுதி செய்ய வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டு உள்ளது. இவ்வாறு அவர் கூறினார். நன்றி.